வணக்கம். நம்ம கடையர் டிவியில் ராடு, அதாவது கம்பி, கட்டிடத்துக்கு பயன்படுத்தப்படக்கூடிய கம்பிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சில கடைகளில் வந்து பல கம்பெனி பேரில் வந்து கம்பி வருது. இதில் எந்த கம்பி, எந்த ராடு உறுதித்தன்மையானது என்று மக்களுக்கு எப்படி தெரியும்? எல்லாமே ஒரே கலரில் இருக்கும். எல்லாமே நீங்கள் போய் ஒரு கடையில் போய் பார்த்தீங்கன்னா ராடு வந்து கம்பெனி பல கம்பெனிகள் இருக்கும், நிறைய கம்பெனி இருக்கும். அதில் எந்த கம்பெனியுடைய ராடு மிக தரமானது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது மக்களுக்கு தெரியணும். சில விளம்பரங்களில் வந்து சில கம்பெனிகள் வந்து ராடை பற்றி உறுதித்தன்மையானது, இது காலத்தில் நீடிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய விளம்பரம் செய்வாங்க. நீங்கள் நிறைய போக்குவரத்து துறையில் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் கூட போக்குவரத்து போகிற பஸ்ஸில் வந்து விளம்பரம் செஞ்சுருப்பாங்க. இந்த கம்பியை வாங்கினீங்கன்னா உங்களுடைய கட்டிடம் தரம் உறுதியாக இருக்கும், நீடித்த உழைப்பு அப்படின்னு விளம்பரம் செய்வாங்க. அதே நேரத்தில் தொலைக்காட்சி விளம்பரங்களிலையும் கம்பிகளை பற்றி நிறைய விளம்பரம் செய்வாங்க. ஆனால் மக்கள் நம்ம ஒரு ஆசையோடு ஒரு கனவோடு ஒரு வீடு கட்டுறோம். அந்த வீட்டுக்கு எப்படிப்பட்ட கம்பிகளை நம்ம வாங்கினோம்னா நம்ம வீடு தரமாக இருக்கும் அப்படின்றது மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி நம்ம கடையர் டிவியில் இந்த ராடு, இந்த கம்பியை பற்றி ஒரு முக்கியமான ஒரு சில செய்திகளை வந்து இங்கே நம்ம மக்களுக்காக வேண்டி பதிவு செய்கிறோம், மக்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். அதாவது விளம்பரங்களை பார்த்து ஏமாறாதீர்கள், உயர் தொழில்நுட்பத்தை சரியாக பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எஃகு உறுதியூட்டிகள், இந்த எஃகு உறுதியூட்டிகள் விளம்பரங்களை பார்த்து ஏமாறக்கூடாதுன்னு நம்ம எச்சரிக்கை செய்கிறோம் பொதுமக்களுக்கு. கட்டுமான தொழில் தொடர்பான விளம்பரங்களில் இருந்து P550D, அதுக்கடுத்து P600D எஃகு உறுதியூட்டிகளை பயன்படுத்தி கட்டுமானத்தின் வலிமைகளை கூட்டுங்கள், அத்துடன் கட்டுமான செலவுகளை குறையுங்கள் என்றும் மூளைச்சலவை செய்யப்படுகிறது. இதையொட்டியே சில கட்டுமான பொறியாளர்களும் ஏன் வடிவமைப்பு பொறியாளர்களும் P550D and P600D எஃகு டிஎம்டி ரெப்ரஸ்களை பயன்படுத்துங்கள் என்று பரிந்துரை செய்கிறார்கள்.
ஸோ இது குறித்த ஒரு தேர்தல் கற்றறிவாளர்களினுடைய கட்டுமான பெரும் பேராசிரியர்களுடைய கருத்துக்களை பற்றி சில கருத்துக்களை நமது கடையர் செய்தி பிரிவின் மூலம் நமக்கு பொதுமக்களுக்கு பயனுக்காக நம்ம பதிவு செய்கிறோம். இந்த ஆர்சிசி என்பது ஒரு கூட்டு கட்டுமான பொருள். ஆர்சிசி என்பது ஒரு கூட்டு கட்டுமான பொருள். எனவே காங்கிரீட்டில் இருந்துதான் எஃகு உறுதியூட்டிக்கு தகைவு ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தப்படுகிறது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த உறுதியூட்டு,
அந்த உறுதித்தன்மைக்கு அந்த காங்கிரீட்டிலிருந்து அந்த உறுதித்தன்மை ஏற்படுகிறது. இந்த stress is the proportional to the strain. இந்த இரு கட்டுமான பொருள்களான காங்கிரீட்டின் சிறிய அளவு, அதாவது 20M, 35M தரம் வரை, இது வந்து 0.035 F. ஆனால் P550, P600 DMT உறுதியூட்டிகளின் சிறிய அளவு இது முறையே பார்த்தீங்கன்னா 0.042 மற்றும் 0.044. எனவே ஆர்சிசியில் உள்ள 20M முதல் 35M வரை தரம் வரை உள்ள கட்டுமானங்களில் 550 P 600 P DMT உறுதியூட்டிகளை பயன்படுத்துவதால் எந்த கூடுதல் வலிமைகளையும் பெற முடியாது, கிடைப்பதும் கிடையாது. இவற்றின் விலையும் P500 DMT உறுதியூட்டிகளை விட
5% முதல் 7% வரை கூடுதலாக இருக்கிறது. இது ஒரு தண்ட செலவாகவே கருதப்படுகிறது. இந்த ஆய்வு அறிக்கையின்படி P550, P600 உறுதியூட்டிகளை பயன்படுத்தும் போது இந்த ஸ்ட்ரெஸ் கரெக்ஷன்ஸ், அதாவது தகைவு துருப்பிடிப்பு ஏற்படுத்துவதாகவும், இதனால் கட்டுமானத்தின் உறுதித்தன்மை definitely of the life period, அதாவது கட்டுமானத்தின் உறுதித்தன்மை குறைவதாகவும் தெரிகிறது. இருப்பினும் ஆர்சிசி எம், அதாவது 40M முதல் 80M வரை தரமுடைய கட்டுமானங்களில் the precast concrete elements, metro rail arch piers, bridge, proposed the beams etcetera இவற்றில் பயன்படுத்துவது சிறந்த பயனளிக்கும் என்று இந்த ராடை பற்றி தெரிந்த பேராசிரியர்கள், வல்லுநர்கள் இதை பற்றி நமக்கு கருத்து சொல்லுகிறார்கள். நீங்கள் ஒரு கட்டுமானத்தில் இந்த ராடு பயன்படுத்தப்படுகிறது. இந்த கம்பியை வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் மிக நம்பிக்கையோடு அந்த ஸ்கெட்ச், அந்த வரைபடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 20 mm, 16 mm, 12 mm, 10 mm, 8 mm, 25 mm, 20 mm அப்படின்னு சொல்லி இந்தந்த பீமுக்கு இந்தந்த சைஸில் வந்து இந்தந்த சென்டிமீட்டருக்கு இத்தனை மீட்டருக்குன்னு சொல்லி அந்த ஸ்ட்ரக்சர்ஸில் அந்த காலத்துக்கு அந்த பீமுக்கு கட்டிட பொறியாளர் வல்லுநர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதன் அளவுகளையும் அந்த இடத்தினுடைய பரப்பளவுகளையும் ஒரு வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் கட்டிட வல்லுநர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த மெஷர்மெண்ட் அதன் அடிப்படையில் அந்த வலைதளத்தில் அந்த வரைபடத்தில் அந்த பேஸ் மட்டம், அதாவது காங்கிரீட்டு அந்த காலத்தினுடைய பீமுடைய பேஸ் மட்டம், இந்த பீம்கள் ஜேசிபியை வச்சு தோண்டி எப்படி போடணும் அப்படின்றத இதை வந்து கட்டிட பொறியாளர் வல்லுநர்கள், சிவில் டிபார்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய சிவில் என்ஜினியர்ஸ், அதுவும் கட்டிட வரைபட வல்லுநர்கள் அவர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில் காங்கிரீட்டு அந்த கம்பி வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள், அந்த கம்பியை வளைக்கக்கூடிய பணியாளர்கள், அந்த கம்பியை எடுத்து வந்து அதை வளைச்சி அதை நிமிர்த்தி அதை வந்து நிமிர்த்தி அதை சுற்றி எல்லாம் பண்ணி அதை வந்து எத்தனை இன்ச்சுக்கு என்னன்றதை அந்த அளவு இத்தனை சென்டிமீட்டருக்கு இந்த கம்பியை கட் பண்ணணும் அதுன்ற ஒரு கான்செப்டை வந்து அந்த கம்பி கட்டக்கூடிய அந்த பணியாளர்களுடைய செய்து வருகிறார்கள். இப்படி கம்பி கட்டக்கூடிய அந்த காங்கிரீட்டை வடிவமைக்கக்கூடிய இந்த வேலையாட்கள் மிக மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் நன்கு பணிபுரிந்து வருகிறார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கதாகவே இருந்து வருகிறது. ஸோ இந்த கம்பிகளெல்லாம் நல்ல ஒரு தரம் பார்த்து எப்படி கம்பியை வாங்கணும், எந்த மாதிரி கம்பியை வாங்கணும், இதில் எஃகு உறுதி விட்டுருக்குதா, இந்த கம்பிகளில் உறுதித்தன்மை இருக்குதா, அந்த கம்பியினுடைய வளைவு தன்மை, அதனுடைய நீடித்த உழைப்பு, இதெல்லாம் வந்து அந்த கம்பி ராடு எடுக்க போகக்கூடிய கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த கம்பியினுடைய ப்ராஸ்பெக்டை கொடுங்க, அந்த கம்பியில் எவ்வளவு ஜிப்சம், எவ்வளவு என்ன உறுதித்தன்மைக்கு என்னென்ன கலக்கப்படுகிறது, இது என்ன எது மாதிரி, இது வந்து ஒரு தண்ணி பட்டால் துரு பிடிக்குமா, இது இல்லை இது ஈரக்காற்று பட்டால் அந்த கம்பியில் துரு பிடிக்குமா, இப்போ எத்தனை எப்படி இருக்கணும், இந்த கம்பிக்கு எப்படி காங்கிரீட் பண்ணணும், எந்த அளவுக்கு சிமெண்ட்டும் ஜல்லியும் கலந்தால் இந்த காங்கிரீட் எப்படி கரெக்டு நீடித்து உழைக்கக்கூடும் அப்படின்றத அந்த கம்பி வாங்கக்கூடிய, அந்த கம்பி தயாரிக்கக்கூடிய அந்த கம்பியினுடைய நிறுவனங்கள் இந்த மாதிரி இந்த கம்பி இந்த சைஸுக்கு, இந்த எம்எம்முக்கு, இந்த 20 எம்மா, இந்த 8 எம்எம்மா, இந்த 25 எம்எம்மா, இது போன்ற ஒவ்வொரு சைஸுகளுக்கும் நம்ம வந்து அந்த ஸ்ட்ரக்சரலில் அந்த பீம் அந்த கட்டிட வல்லுநர்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வரைபடத்தின் அடிப்படையில் இதுக்கு இத்தனைக்கு இத்தனை பல் எடுத்து இதுக்கு இது உள்ளே வந்துச்சு, இதில் வந்து இவ்வளவு சாந்தோ இவ்வளவு ஜல்லியோ இத்தனை முறை சிமெண்டோ இதை போட்டு கலக்கி இதனுடைய பண்ணால் இந்த பீமானது உறுதித்தன்மையாக இருக்கும், இது இத்தனை காலத்துக்கு உழைக்கும் இது அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட்டு ஒரு தரம் வந்து ஒவ்வொரு கம்பி ராடு தயாரிக்கக்கூடிய கம்பெனிலையும் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் மக்கள் போய் நீங்கள் போய் கேட்கணும். இப்போ ராடு போய் கம்பி கடையில் போய் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கம்பியெல்லாம் நிறைய நிறைய கம்பெனி இருக்கும், நிறைய நிறுவனங்கள் வந்து இந்த ஸ்டீல் கம்பிகளை வந்து தயாரிக்கக்கூடிய கம்பிகள் வந்து கம்பிகள் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள் நிறைய இருக்கும். இந்த கம்பி வந்து எஃகு உறுதித்தன்மை, இது வளையும் தன்மை. சில இரும்புகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலைக்கும் இரும்புகள் வந்து வேறு வேறு விதமாக செய்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரத்தை தகர்க்கணும்னா அதற்கு கோடாலி இருக்கும். இந்த கோடாலியும் இரும்பு தான். அதே நேரத்தில் ஒரு பொருளை வந்து வெட்டணும், அதாவது ஒரு மரத்தை வெட்டணும். மரத்தை வெட்டுறது ஒரு இரும்பு தான். அந்த இரும்புக்கும் கட்டிடத்தில் இருக்கக்கூடிய இரும்புக்கும் அந்த கம்பிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அது வளையும் தன்மை, வளையாத்தன்மை, இது போன்ற நிறைய இரும்புகள். இப்போ நிறைய இரும்பு வந்து பார்க்குறதுக்கு எல்லாமே ஒன்று தான். ஆனால் கட்டிடத்திற்கு உறுதித்தன்மை, கட்டிடத்திற்கு
அந்த ராடு கட்டிடத்தினுடைய தன்மைக்கு அந்த வளைவு கொடுக்க தன்மைக்கு ஏற்ப மாதிரி அந்த உறுதி, எஃகு உறுதித்தன்மை, நீடித்த உழைப்பு, கட்டிடத்தின் நீடித்த தரம், நீடித்த உழைப்பு. இது வந்து ஒரு தன்னோட மக்கள் வந்து தன் ஆசைபாசையாக ஒரு நான் இப்போ இன்னும் நம்ம வீட்டை கட்டி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு மிக நீண்ட ஆசை. அது தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய பேரன் பேத்திகள், தன்னுடைய ஆயுள் காலங்களை வந்து குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த வீடுகளை கட்டித்தான் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் மக்கள். அதுதான் மனிதனுக்கு கடைசியில் ஒரு இன்பமாக இருக்கிறது. அந்த இன்பம் மிகவும் சந்தோஷமாக இருக்கணும். ஏதோ வாங்கினோம், போய் ராடு வாங்கினோம், வீடை கட்டினோம், வீடு கொஞ்ச காலத்துலேயே விரிசல் விழுந்துருச்சு, கிராக் விழுந்துருச்சு அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா அதனுடைய பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். தங்களுடைய கனவு வந்து அது பாதியிலேயும் அவங்களுக்கு மனதுக்கு நிம்மதி தராது, மகிழ்ச்சி தராது. இவ்வளவு பணம் போட்டு இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு வீடு கட்டணும், பெரிய வீடை கட்டி கடைசியில் பார்த்தா எங்கெல்லாம் பார்த்தா கிராக் விழுகுது, என்ன இப்படி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து மனசில் வந்து இவ்வளோ பணத்தை செலவு பண்ணி வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு செலவு, அந்த அந்த ஒரு எண்ணம் இருக்கக்கூடாதுன்னு காரணத்துக்கு தான் நம்ம வந்து கடையர் டிவியில் வந்து நாம் கட்டிடம் கட்டும் பொழுது அது தரமாக இருக்கணும், அது நல்ல ஒரு கட்டிடம் கட்டக்கூடிய அளவுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதை அனுபவிக்கக்கூடிய அந்த கட்டிடத்தில் வசிப்பவர்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் நமது கடையர் செய்தி பிரிவு வந்து அது நேர ஸ்பாட்டுக்கே போகிறோம். அந்த கட்டிடத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த பொறியாளர்களை சந்திக்கிறோம், அந்த கட்டிடத்தை வேலை செய்யக்கூடிய அந்த பணியாளர்களை சந்திக்கிறோம், அந்த சிவில் என்ஜினியர்ஸை சந்திக்கிறோம், அந்த வேலையாட்களை வேலை வாங்கக்கூடிய சூப்பர்வைசர்களை சந்திக்கிறோம். இந்த செங்கல், மணல், ஜல்லி போன்றவற்றையெல்லாம் சப்ளை செய்யக்கூடியவர்களையும், இதனுடைய செங்கலுடைய உறுதித்தன்மை, அதே மாதிரி ஜல்லி, அந்த ஜல்லி வந்து நல்ல ஜல்லியாக பண்ணுறாங்களா, க்ரஷர்லேருந்து எப்படி எம்சாண்டு எப்படி வருது, நைஸ் எம்சாண்டு எப்படி வருது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஆய்வு பண்ணுறோம். இப்படி ஆய்வு பண்ணி மக்கள் வந்து ஏமாறக்கூடாது. இந்த எம்சாண்டுலேயே நல்ல எம்சாந்து, போலி எம்சாந்து, கலப்பட எம்சாந்து இது போன்றதெல்லாம் நிறைய வருது. இதெல்லாம் எப்படி நல்ல எம்சாந்து எப்படி, நல்ல தரமான எம்சாந்து எப்படி, ஆற்று மணலவே அது கலந்து கொண்டு வந்து விற்பாங்க. அதை வந்து நம்ம ஆற்று மணலே கலப்படம் பண்ணி விற்பாங்க. அதிலே தூய கலப்படம் இல்லாத ஆற்று மணல் எது என்பது குறித்தெல்லாமும் நம்ம கடையர் செய்தி பிரிவில் வந்து பொதுமக்களினுடைய நலனுக்காக நம்ம போடுறோம். ஏன்னா ஒரு கட்டிடத்தை கட்டும்போது ஒரு தரமானது, ஒரு உறுதித்தன்மையான என்பது வந்து மக்கள் வந்து மனது மகிழ்ச்சியோடு ஒரு வீடு கட்டி அதை அனுபவிக்க வேண்டும், அவர்களோட மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக மக்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையில் தான் நாம் எப்பொழுதுமே மனிதநேயத்தோடு ஒரு தேசப்பற்றோடு நமது பாரத தேசத்தில், நமது இந்திய தேசத்தில் மற்ற தேசங்களை காட்டிலே ஒரு முன் உதாரணமாக நமது பாரத தேசம், இந்திய தேசம் மனிதநேயத்திற்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்க என்பதற்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்பது குறித்து தான் நம்ம தொடர்ந்து நமது செய்தி பிரிவு களமாடிக்கொண்டே இருக்கிறது. கடையர் செய்தி பிரிவின் வாயிலாக வீடு கட்டுபவர்களுக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வை தான் நமது கடையர் செய்தி பிரிவு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. நன்றி, வணக்கம்.